சிவனடியாராக ஆவது அவ்வளவு எளிதல்ல. சிவத்திருநீரை தரிப்பது அவ்வளவு எளிதல்ல. சிவருத்ராட்சத்தை அணிவதும் அவ்வளவு எளிதல்ல. எம்பெருமான் ஆணையிட்டால் மட்டுமே இது அனைத்தும் நடக்கும் என்பதையும் நாம் அறிவோம். அப்படி இருக்கையில நெற்றி நிறைய நீர் பூசி இருக்கிறோம், கழுத்து நிறைய ருத்ராட்சம் அணிந்திருக்கின்றோம். அப்படிங்கும் போது இறைவன் நம்மை ஆட்கொண்டு விட்டார் என்று உணர்ந்து நாம் இதையெல்லாம் செய்யும் போது சர்வ வல்லமை படைத்த அந்த இறைவன் எங்கும் நிறைந்திருக்கிறார், அவர் என்னுள்ளும் நிறைந்திருக்கிறார் அப்படிங்கிறத உணர்ந்ததன் வெளிப்பாடாகத்தான் அதை நாம் கருத முடியும் அல்லவா? அன்பின் உருவமான இறைவன் எங்கும் வியாபித்திருக்கிறார் அப்படிங்கும் போது அனைத்து உயிர்களிலும் சிவத்தை காண்பதே சிறந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத மறுப்பதற்கில்லை. சிவனடியார்களாக ஆகிவிட்டவர்கள் எப்பொழுதுமே பஞ்சாட்சரம் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும், எப்பொழுதுமே இறைவன் நாமத்தை பாடிக்கொண்டிருக்க வேண்டும், அவரது புகழை பாடிக்கொண்டிருக்க வேண்டும், சிவனடியார்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும், சிவாலய பணிகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கத்திலேயே எப்பொழுதுமே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அது ஒரு ஏக்கம்தான் தணியாததாக எப்பொழுதும் அவர்களுக்குள்ளே இருந்து கொண்டிருக்கும். அவர்களுக்கு வாழ்க்கையில் பெரிய இலக்கு அப்படிங்கிறது என்னவா இருக்கும்னா, இறைவனை அடைய வேண்டும், நான் எப்பொழுது வந்து உன்னை அடைய போகின்றேன் இறைவா அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கம்தான் அவர்களின் வாழ்க்கையில் இலக்காகவே இருக்கும். அவ்வளவு சாத்தியமான விஷயமா? உள்ளூர அன்பு பொங்கி இறைவன் அந்த அன்பில் மயங்கி ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கையில் விடாப்பிடிவாதமாக அந்த சிவ பஞ்சாட்சரத்தை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருப்பதன் மூலமாக அதை உறுதி செய்கின்றோம். எல்லாத்துக்குமே சந்தோஷம் அப்படிங்கிறது ஒவ்வொரு இடத்துல இருக்கும். ஆனா சிவபக்தர்களுக்கு சந்தோஷம் அப்படிங்கிறது சிவனை நினைப்பதில் மட்டுமே இருக்கும், வேற எதுவுமாக இருக்காது. எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், சிவனோட கடைக்கண் பார்வை பட்டுவிட்டால் போதும், வேற எதுவுமே வேண்டாம். ஐயா உன்னோட கடைக்கண் பார்வை பட்டுவிட்டால் அதுவே எனக்கு மிகுந்த ஆனந்தம். உன்னுடைய பார்வை எனக்கு கிடைக்கவில்லை என்றால் இதுதான் நரகம், நான் வாழ்கின்ற இந்த உலகமே நரகமாகும் அப்படிங்கிற அந்த எண்ணமானது எப்பொழுதுமே நமது மனதுக்குள் இருந்து கொண்டே இருக்கும். அவர் கடைக்கண் பார்வைக்காக நாம் ஏங்கி ஏங்கி ஐயனை புகழ்ந்து பாடி அவரை நினைத்து நினைத்து உருகி அவரனுள்ளே கலக்க வேண்டும் என்ற ஏக்கத்தில் துடிதுடித்துக் கொண்டிருக்கின்றோம். அதையெல்லாம் இறைவன் எப்படி கருணை காட்டி நம்மை ஏற்றுக்கொள்வார் அப்படிங்கிறதுக்காகத்தான் பொறுத்து காத்து கொண்டிருக்கின்றோம். சரியான நேரம் வரும் பொழுது அவர் நம்மை ஆட்கொண்டு அவருடன் இரண்டர கலக்கச் செய்வார் அப்படிங்கிறதுல எந்த தயக்கமும் எந்த சந்தேகமும் நமக்கு வேண்டாம். ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம மனசுல இருக்கிறது என்ன பெரிய ஒரு குறிக்கோளாக இருக்கும் அப்படின்னா, ஐயா எல்லாத்துக்குமே உயிர் பிரியும், இந்த கூடானது தற்காலிகமானதுதான். இந்த கூட்டை விட்டு இந்த உயிர் பிரியும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த கூட்டை விட்டு உயிர் பிரியும் அந்த நொடியில் கூட நான் உன்னை நினைத்து கொண்டிருக்க வேண்டும். சிவமே என்று உன்னை பற்றி யோசித்துக் கொண்டிருக்க வேண்டும். சிவத்தின் புகழை பாடிக்கொண்டிருக்க வேண்டும். சிவநாமத்தை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். உன் பாதத்தில் தான் என் உயிர் பிரிய வேண்டும் என்ற ஏக்கம் எனக்குள் இருக்கிறது ஐயா. ஒரு ஒரு இழிபிறவியாக பிறந்து நான் உன்னை பற்றியே நினைத்து உன்னை பற்றியே பாடி உன்னை பற்றியே பேசி வாழ்கின்றேன். அப்படி பேசுகின்ற இந்த அடியானுக்கு உனது பாதத்தில் ஒரு இடம் கிடைக்காதா என்ற ஏக்கம் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். ஆயிரம் பேர் வந்து ஆயிரம் சொல்லட்டும், எவர் என்ன கூறினாலும் எனக்கு உயர்ந்தவர் நீயே, நீயே எனது தலைவன் என்று உன்னை சரணடைந்து உன் பாதத்தில் கிடப்பேன் அன்றி வேறு யார் பாதத்தையும் பணிய மாட்டேன். அந்த குணத்தை எனக்கு கொடுத்தாய். உன் மீது பாசம் வைக்கவும் பற்று வைக்கவும் அதே போல் உன் மீது அன்பு காட்டவும் எனக்கு கற்றுக் கொடுத்தாய். இதையெல்லாம் கற்றுக் கொடுத்த நீ என்னை ஆட்கொண்டு உன்னுடன் இரண்டர கலக்கச் செய்வது என்னாலோ என்று வேண்டி கிடக்கின்றேன் இறைவா. கொஞ்சம் உன் கடைக்கண் பார்வை காட்ட மாட்டாயா என்றுதான் ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றேன். பெரும்பாலும் நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு ஆசை உண்டு இல்லைங்களா? என்னன்னா இந்த பேரன்பு அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்ம அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறது, பேரமைதியை நாம் உணர வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சிவபெருமான வழிபடுற எல்லாத்துக்குள்ளேயுமே இருக்கின்ற ஆசை அப்படின்னு சொன்னோம்னா அதை சொல்லலாம். சிவபெருமானை உணர வேண்டும். சரி, அந்த பேரன்பை எங்கிருந்து உணர முடியும், எப்படி உணர முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயமானது நமக்குள்ள ஒரு எண்ணமாவே இருந்து கொண்டு வருவது இயல்புதான். அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இப்ப தண்ணீர் வேண்டும், ஒன்று ஆற்றில் போய் எடுக்கணும், அது எங்கே இருக்குமோ அங்கே தான் நம்ம தேடி போய் எடுக்க முடியும். இப்போ அதே ஒரு இளநி வேணும் அப்படின்னா தென்னை மரத்துக்கு போய் அங்கேருந்து அந்த காயை புடுங்கி குடிச்சாகணும். இப்போ எனக்கு பலமானது வேணும் அப்படின்னு நினச்சா நம்ம உடல்ல இருந்து தான் அதை திரட்டி பலமாக உருவ உருவ உருவேற்ற முடியும். இந்த மாதிரி எந்த ஒரு பொருள் வேண்டுமானாலும் அது இருக்கின்ற இடத்தில் சென்றால்தான் நம்மால் வந்துட்டு அதை உணர்ந்து கொள்ள முடியும், அதை பெற முடியும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்ப நம்ம சொல்லக்கூடிய அடுத்த விஷயம் அப்படின்னா அந்த பேரமைதி, பேரன்பு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எங்க போய் தேடுறது, எப்படி தேட முடியும் அப்படிங்கிற விஷயமானது நமக்குள்ள ஒரு கேள்வியாகவே எழுந்து கொண்டிருக்கிறது என்றால் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே விஷயம், நமது ஆழ்மனதில் தான் அந்த அமைதியானது குடிகொண்டிருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்மை விட்டு அந்த அமைதி வேறெங்கும் இருப்பதில்லை. நம்முளே இறைவன் இருக்கின்றார் அப்படிங்கும் போது அதை நாம் எப்படி உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னா அமைதியின் மூலமாகத்தான்.
அதே போல அந்த அமைதியின் இருப்பிடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆழ்மனது மட்டுமாகத்தான் இருக்கும். நாம் நம்மை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றோம் என்றால் அதற்கான அடிப்படை என்னவென்றால் நம் மனதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மனதின் ஓட்டத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மனதை ஓட்டத்தை பற்றி தெரிந்து கொண்டவர்களுக்கு இறைவனை உணர்தல் அப்படிங்கிறது ஒரு சாத்தியமான விஷயமே. ஏன்னா மனதுக்கு வந்து இப்படி வரைமுறை கொடுக்க முடியாது. இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், இதுதான் அதுதான் அப்படிங்கிறது எல்லாமே நம்மளோட உருவகமாக இருக்கும். இல்லைன்னா நமக்கு முன்னாடி சொல்லி சென்றவர்களுடைய வாக்கியங்களாக இருக்கும். வாக்கியங்களாக நாம் பார்க்கின்றோம் என்றால் அது புத்தகத்தோடு மட்டும்தான். அதை நாம் அனுபவபூர்வமாக உணர வேண்டும் என்றால் அதற்கான பயிற்சிகளும் அதற்கான முயற்சிகளையும் செய்யும் போது மட்டும்தான் அந்த மனதின் ஓட்டத்தை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். மனதானது காற்றை விட வேகமானது அப்படின்னு நம்மால சொல்ல முடியும். ஏன்னா அதை படிச்சிருக்கோம், நமக்கு யாராச்சும் சொல்லியிருக்காங்க. அதை உணர்ந்து கொள்ளும் போது சில பேர் உதாரணமா சொல்லுவாங்க, இப்ப நீங்க இதை நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, அடுத்து வந்துட்டு பக்கத்து நாட்டுக்கு போற மாதிரி நினைச்சீங்கன்னா அந்த மனதானது அந்த பக்கத்து நாட்டை போய் உருவகப்படுத்தும். இந்த மாதிரி காற்றை விட வேகமானதுன்னா உண்மைதான் இல்லைங்களா? ஏன்னா அது அனுபவபூர்வமா நம்மளால உணர்ந்து கொள்ள முடியுது. அதே ஆழ் மனதுக்குள்ளதான் அந்த அன்பானது இருக்கிறது அப்படின்னா அதை ஏன் உணர முடியல அப்படின்னா அதுக்கான பயிற்சியோ அதுக்கான முயற்சியோ அதுக்கான வழிகாட்டுதலோ நமக்கு இல்லை அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டியது. நமது முன்னோர்கள் ஞானிகள் எல்லாருமே தெளிவா சொல்றது, உன்னுள் தான் இறைவன் இருக்கின்றான், அவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கான முயற்சியும் பயிற்சியும் அந்த விடா பிடிவாதமான அந்த ஒரு வைராக்கியமும் இருந்தால் நம்மால் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறாங்க. அதே போலதான் இந்த ஆழ் மனதில் இருக்கக்கூடிய அன்பை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் அது இருக்கின்ற அந்த மனதில் தான் தேட முடியும். அது இருக்கின்ற அந்த ஆழ் மனதில் தான் சென்று தேட முடியும். அப்படி ஒரு அமைதி, அதே போல அப்படி ஒரு அன்பு அப்படிங்கிறது அங்க பொதிந்து கிடக்கிறது. அதை நாம் தேடுவதற்கான பயிற்சியை மேற்கொண்டால் மட்டுமே அது நமக்கு முழுமையான பலனை அளிக்கின்றது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். மனதிற்கு அவ்வளவு சக்தி உண்டா? மனதிற்கு அவ்வளவு சக்தி உண்டா? நாம் எதிர்பார்ப்பது போல சக்தி உண்டானா? கண்டிப்பா நம்மை பொறுத்தவரை நாம் நினைக்கின்ற விஷயங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கு மனமானது சக்தி படைத்ததாக இருக்கிறது. மனதால் ஒரு விஷயத்தை வந்து எண்ணி எண்ணி அதற்கு உருவேற்றி அதையே தினமும் தியானித்துக் கொண்டிருக்கும் போது கிடைக்கிறது. எது? புறப்பொருட்களே கிடைக்கிறது. அப்படிங்கும் போது அகத்தில் இருக்கக்கூடிய பெரிய அப்பொருளை வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் ஆழ் மனதில் அந்த பேரமைதி குடிகொண்டிருக்கின்ற இடத்தில் நினைவுகளாக செல்லும் போது அதே ஒரு எண்ண அலைகளாக அங்கே உருவாகும் பொழுது கண்டிப்பா உங்களுள் இருக்கின்ற அந்த இறைவனை உணர்ந்து கொள்வதற்கான வழியை அதுவே காட்டும்.
அந்த ஆழ் மனதில் உறங்கிக் கொண்டிருக்கின்ற அன்பை நமக்கு வெளியே கொண்டு வரும் அந்த மனது. அதற்கான முயற்சியும் பயிற்சியும் மட்டும் நமக்கு தேவை. முயற்சி பயிற்சினா என்ன அப்படிங்கிறது அடுத்து வரும். முயற்சி பயிற்சினா என்ன அப்படிங்கிறது, நீங்க எப்ப இறைவனை தெரிந்து கொள்ள வேண்டும், எப்பொழுது அந்த அன்பை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த சனத்திலிருந்தே உங்களுக்கான வழியும் பிறக்கும். அமைதியாக அமர்ந்திருந்தால் அதற்கான வழியும் பிறக்கும். உள் செல் உள் சென்று வெளிவருகின்ற மூச்சை கவனித்தால் அதற்கான வழியும் பிறக்கும். அவ்வளவுதான். அப்ப அந்த பேரமைதி குடிக்கொண்டிருக்கின்ற இடத்தில் பேரன்பு நிலைத்திருக்கிறது அப்படிங்கிற உண்மை தெரிந்து கொண்டு அதை உணர்ந்து விட்டால் வேறென்ன வேண்டும் அப்படிங்கிறத தான் நம்ம தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. இன்னும் பல பயிற்சிகளின் மூலமாக குருமார்கள் வந்துட்டு நமக்கு போதிப்பார்கள். இன்னும் அடுத்தடுத்த நிலைகளுக்கு செல்வதற்கு அதற்கு முன்னால் நம்முள் இருக்கின்ற மனதின் ஓட்டத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம இதை குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது இருக்கிறது.